Sir Chengalpattu district, Madurantakam taluka sir. விநாயகநல்லூருன்ற area. இது வேடந்தாங்கலுக்கு முன்னாடி இந்த சைடில் வரும். இங்கேருந்து வேடந்தாங்கல் ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும். பூதிவாக்கம் ஜங்ஷன் வந்துட்டு ஒரு 3.5 கிலோமீட்டர் வரும் சார். அக்ஷயா காலேஜ் அந்த ரோடுலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் இருக்குது. ஃபுல்லாக செம்மண் பூமி தான் சார். 2 ஏக்கர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா. இது டவர்லாம் பேக் சைடில் இருக்குது. இந்த சைட்லேயும் ஒரு டவர் லைன் போகும், அது வேறு சைடில் போகுது. இது பக்கத்தில் வில்லேஜ் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க சென்னையிலேருந்து வாங்கி. இந்த சைடும் வில்லேஜ் தான், ரோடு இருக்குது, நான் காமிக்கிறேன். இது லாஸ்ட்டாக இந்த கார்னர் இருக்குது. இதுதான் ஃபுல் சைட் பார்த்தீங்கன்னா. அந்த லாஸ்ட்டாக ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, அதுலேருந்து இந்த பனை மரத்து வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஸ்கொயராக இருக்கும் இடம், ஒரே பாக்ஸாக. இதுதான் ஃபுல் சைட் பார்த்தீங்கன்னா. இது ஸ்ட்ரைட்டாக ரோடு தான் சார், வில்லேஜ் ரோடு. இது பக்கத்தில் விவசாயம்லாம் பண்ணுறாங்க. இங்கே பக்கத்தில் வீடுலாம் இருக்குது, கோயில் எல்லாமே பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த கோயில் இருக்குல்ல, அங்கே தான் தார் ரோடு டச் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக இதில் வந்து இறங்கிடுது. பக்கத்தில் வீடுங்களாம் இருக்கும், வில்லேஜ் தான் இதெல்லாம். அந்த கோயிலாண்டேருந்து தார் ரோடு ஸ்ட்ரைட்டாக நம்ம இடம் இங்கே வந்துடுது.
தண்ணி லீவு இப்போ ஃபங்க்ஷன் பண்ணல.